வணக்கம். சென்னை பத்திரிகையாளர் அனைவருக்கும் வணக்கம். ஈஷா காவிரி கூக்குரல் சார்பாக உணவு காடு வளர்ப்பு கருத்தரங்கம் மற்றும் மாபெரும் முக்கணி திருவிழா. இந்த தலைப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய கருத்தரங்கம், அதுக்கப்புறம் ஒரு திருவிழாவும் நடக்குது முக்கணிக்கு. இது வந்து வர ஜூன் 23 புதுக்கோட்டையில் புஷ்கரம் வேளாண் அறிவியல் கல்லூரி நடக்குது. உங்களுக்கு தெரியும், காவேரி கூக்குரல் தொடர்ந்து மரம் சார்ந்த விவசாயத்தை நம்ம முன்னெடுத்துக்கிட்டு இருக்கோம். இதில் 2019 தமிழகத்தில் எல்லா மாவட்டத்திலையும் நம்ம தொடர்ந்து இயங்கிக்கிட்டு இருக்கிறோம். வருடத்துக்கு 1 கோடி மரங்களுக்கு மேலே நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கோம். உங்களுக்கு தெரியும், லாஸ்ட் இயர் நம்ம வந்து 1,12,00,000 மரங்கள் விநியோகம் பண்ணோம். இந்த வருஷம் 1,21,00,000 நம்ம வந்து இலக்கு வச்சுருக்கிறோம். நம்ம டிம்பர் மரங்கள் கொடுக்குறது மட்டும் இல்லாமல் நம்ம பழமரங்களும் ஒரு 20% கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். நம்ம நர்சரியில் தமிழகம் முழுக்க நமக்கு 40 நாட்டுப் பண்ணைகள் இருக்குது. அதில் விவசாயிகளுக்கு நம்ம 3 ரூபாங்கிற விலையில நம்ம மரக்கன்றுகள்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். வருடத்துக்கு பார்த்திங்கன்னா 2, 3லேருந்து 4 இதே மாதிரி ஒரு மெகா ப்ரோக்ராம் நடத்திக்கிட்டே இருக்கோம். வெவ்வேறு தலைப்புகளில் விவசாயிகளுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக மே 28 பார்த்திங்கன்னா நம்ம வந்து சமவெளியில் மிளகு சாத்தியமே அப்படிங்கிற ஒரு தலைப்பில் ஒரு கருத்தரங்கம் ஒரே நாளில் 4 இடத்துல விரிவாக நடத்தினோம். கிட்டத்தட்ட ஒரு 3000 விவசாயிகள் கலந்து கொண்டு அதில் பயன்பெற்றாங்க. ஏன்னா சமவெளி மிளகு நம்ம வெறும் மரம் கொடுக்கறது இல்லாமல் இந்த மரத்துலேருந்து வருமானத்தை எடுக்கணுங்கிறதுக்காக நம்ம வந்து மிளகு வந்து ப்ரொமோட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதில் வந்து நம்ம தொடர்ந்து 2017லேருந்து இந்த ட்ரைனிங் நடத்திட்டு இருக்கிறோம். லாஸ்ட் இயர் பார்த்திங்கன்னா நம்ம வந்து பலாவுக்கு ஒரு திருவிழா நடத்தோம். பன்ருட்டியில் பலா திருவிழா நடத்தினோம். இப்போ என்னோட சார் வந்து ஹரிகரன் சார், ஹரிதாஸ் சார் இருக்கிறாங்க. இவங்க தோட்டத்தில் நடத்தினோம். கிட்டத்தட்ட இவங்க வந்து ஒரு 100 வகையான பலா வெரைட்டி வந்து நடவு பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 50 வெரைட்டி வந்து அறுவடை பண்ணியிருக்கிறாங்க. அவங்க தோட்டத்தில் போன வருஷம் நம்ம வந்து பலாவுக்கு ஒரு திருவிழா நடத்தினோம். அது வந்து வெற்றிகரமாக போணுச்சு. பலானா வெறும் அந்த பழம் மட்டும் நினச்சிக்கிட்டு அந்த மக்களுக்கு வந்து பலா ஒரு நல்ல டிம்பரு, நிறைய மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் அதில் தான் தயார் பண்ணுறாங்க. அது நல்ல ஒரு டிம்பரு, ஃப்யூச்சரில் அந்த மரத்தில் ஒரு நல்ல பொருளாதாரம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லை, 300 வகையான வேல்யூ ஆடட் ப்ராடக்ட் பண்ணுறாங்க. அதாவது ரா ஜாக் ஃப்ரூட்டில் பவுடரில் வந்து பார்த்திங்கன்னா சுகருக்கு தீர்வு இருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம ஆவரேஜ் பிளட் சுகர் சொல்கிறாங்க, HbA1cன்னு சொல்லிட்டு, அதோட ஆவரேஜாக ஒரு 100 நாள் 90 நாள் சாப்பிட்டாலே, அதாவது பச்சை பலா பவுடரை சாப்பிட்டாலே கண்ட்ரோல் ஆகுதுன்னு சொல்லி இது அமெரிக்கா அளவில் வந்து அவங்க வந்து இந்த நேச்சுரல் எல்லாம் வந்து பத்திரிகை வந்திருக்குது, தேர்தல் வந்திருக்குது. ஜேர்னலிஸ்ட் வந்து இதை வந்து ப்ரூவ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த பச்சை பலா பவுடர் சாப்பிட்றதுனால பிளட் சுகர் லெவல் வந்து கண்ட்ரோல் ஆகுதுன்னு சொல்லிட்டு இதை நம்ம வந்து புதிய விஷயமா லாஸ்ட் இயர் நம்ம அந்த ப்ரோக்ராமில் அதை அறிமுகப்படுத்தணும். இது கேரளாவில் மட்டும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க நிறைய எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் நிறைய வேல்யூ ஆடட் ப்ராடக்ட், பழத்தை வந்து சும்மா காய வச்சாலே நம்ம ஒரு வருஷம் சாப்பிடலாம். வச்சுட்டு வெயிலில் காய வச்சிருந்தாலே எந்த ப்ரிசர்வேட்டிவ் இல்லாமல் நம்ம ஒரு வருஷம் சாப்பிட முடியும். அதில் நிறையா பல்பொடி பண்ணுறாங்க, அல்வா பண்ணுறாங்க, நிறையா பலா கொட்டையில் வந்து புட்டு செய்கிறாங்க. நிறையா ப்ராடக்ட்டு கேரளா ஃபுல்லாக பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை நம்ம தமிழகத்துக்கு அறிமுகப்படுத்தணும் பெரிய அளவில். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா அதாவது இந்த கோடை காலத்தில் நமக்கு முக்கியமாக கிடைக்கிற விஷயம் வந்து மாம்பழம், அடுத்தது பலா, ரெண்டுமே ட்ரை ஃப்ரூட்டு. அடுத்தது வந்து ட்ரையில் வரக்கூடிய ஃப்ரூட்டு. மூணாவது வந்து மாம்பழம், இது வாழை, இந்த மூணுக்கும் சேர்த்து ஒரு விழா இந்த வருஷம் எடுப்புன்னு நினச்சோம். ஏன்னா இந்த விவசாயிகள் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய பாதிப்பில் இருக்கிறாங்க. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா இந்த பருவநிலை மாற்றத்தினால 30% மேங்கோ வந்து அறுவடை பண்ணியிருக்காங்க. போன வருஷம் என்ன விளைஞ்சோ அது 30% இந்த வருஷம் வந்திருக்குது. அதே நிலைமை தான் பலாவுக்கும். பலாவுலையும் பார்த்திங்கன்னா 1/3 தான் காய்ச்சிருக்குது. அப்போ இது வந்து இந்த பருவநிலை மாற்றங்கிறது நம்ம விளைவுகளை சந்திக்கிற காலத்தில் இருக்கும். இது அடுத்த வருஷம் தொடர்ந்தால் அந்த விவசாயிகள் என்ன பண்ணுவாங்க? அதுக்கு ஒரு விடையாக தான் உணவு காடு வளர்ப்புங்கிறத வச்சுருக்கோம். அந்த முக்கணியில் வந்து அதையும் சேர்த்து இந்த உணவு காடு வளர்ப்புங்கிறத நம்ம அறிமுகப்படுத்துகிறோம். இது வந்து நான் புதுசாக ஒன்றும் கிடையாது. நம்ம பாரம்பரியத்தில், நம்ம கலாச்சாரத்தில் நம்ம வந்து காடுகள்லேருந்து தான் வந்தோம். காட்டை அழித்து நம்ம விவசாயம் பண்ணோம். அந்த காடுகளில் ஏற்கனவே பழங்கள் இருந்துச்சு, அதை நம்ம சாப்பிட்டு தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம் ஆரம்ப காலத்தில். என்ன சொல்கிறாங்கன்னா விஞ்ஞானிகளும் ஞானிகளும் என்ன சொல்கிறாங்கன்னா, மரங்கள்லேருந்து வர பழங்களை வந்து 30% எடுத்துக்கிட்டால் தான் உங்களுக்கு வந்து உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும், 40% அன்றாடம் வரக்கூடிய நோயே குறையும்னு சொல்கிறாங்க. இப்போ அந்த மாதிரி இல்லாமல் எல்லாருமே மோனோ கல்ச்சராக எப்படி விவசாயத்தில் போனோமே அதே மாதிரி உணவுலையும் பார்த்தீங்கன்னா ஒன்று அரிசி, அப்படி இல்லைன்னா வந்து ஏதோ ஒரு கோதுமை, மோனோ கல்ச்சராக நம்ம சாப்பாட்லேயும் கொண்டு வந்துட்டோம். இதுதான் நோய்க்கு மிகப்பெரிய காரணமாக இருக்குது. இதை மாற்றணும் அப்படின்னா என்னென்னா நம்ம உணவில் வந்து மாற்றம் கொண்டாடணும். அதுக்கு வந்து உணவு காடு ரொம்ப அவசியம். உணவில் மாற்றம் கொண்டா விவசாயி உற்பத்தி பண்ணணும். ஒவ்வொரு பொதுமக்களும் தன்னிட்ட இடம் பின்னாடி கொல்லை பக்கத்துலேயே கொஞ்சம் இடம் இருந்தாலும் அதில் ஒரு உணவு காடு உற்பத்தி பண்ண முடியும். இப்போ இடமே இல்லை அப்படின்னா மாடியில் கூட நம்ம உணவு காடு உற்பத்தி பண்ண முடியும். ஒரு 73 வகையான பழமரங்களை வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் பெங்களூரில் மாடியிலே விளை வச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இப்போ இதெல்லாம் சாத்தியம். இதெல்லாம் வந்து சொல்கிறதுக்கு தான் இந்த உணவு காடு திருவிழா நடக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 மாநில முன்னோடி விவசாயிகள் வர்றாங்க. ஒவ்வொரு பழத்துலையுமே யார் லீடாக பண்ணிட்டு இருக்காங்களோ, வெற்றிகரமாக விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க, ப்ளஸ் வீட்டு தோட்டத்தில் பண்ணிட்டு இருக்காங்க. 2 பேருமே நம்ம இணைச்சிருக்கோம். இப்போ கேரளாவில் ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா 10 வருஷமாக உணவு காடை ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட 500 உணவு காடுகள் அங்கே உருவாக்கியிருக்காரு. கேரளாவில் வந்து மக்கள் தொகை அதிகம், ஆனால் வந்து இடம் ரொம்ப கம்மி. இப்போ அதில் எப்படி வந்து நம்ம உணவு காடை உற்பத்தி பண்ண முடியும்னு ஒருத்தர் பண்ணிட்டு இருக்காரு. அவர் வந்து இந்த ப்ரோக்ராமில் பேசுகிறாரு. அது மட்டும் இல்லாமல் 4 தேசிய ஆராய்ச்சி நிறுவனங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். IIHR அப்படின்னா இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் ஹார்டிகல்ச்சர் பெங்களூரில் இருக்குது. தோட்டக்கலைக்கு மத்திய அரசு நிறுவனம் அதுதான். அவங்க வந்து அங்கேருந்து 2 சயின்டிஸ்ட் வராங்க. வந்து மாம்பழத்தை பற்றி ஒருத்தர் பேசுகிறாங்க, பலாப்பழத்தை பற்றி பேசுகிறாங்க. இது பழத்தை ப்ரொமோட் பண்ணலாம், இதை எப்படி டைவர்சிட்டியை வளர்க்கலாம், உணவு காட்டில் இதை எப்படி முக்கணியை கொண்டாடலாம் அப்படிங்கிறத பற்றி அவங்க பேச போகிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா NRCP உங்களுக்கு தெரியும், தேசிய வாழை ஆராய்ச்சி நிறுவனம். அதோட டைரக்டர் வந்து இந்த ப்ரோக்ராமில் கலந்துக்கிறார். ஏன்னா வாழை வந்து பார்த்திங்கன்னா இந்த பருவநிலை மாற்றத்தில் எப்போ காற்றடிக்குது, எப்போ மழை பெய்யுதுன்னு தெரிய மாட்டேங்குது. திடீர்னு ஒரு சூறாவளி காற்றடிக்குது, மொத்த வாழை அழிஞ்சிருது. இதை வந்து ஒரு மரத்துக்குள்ளே நம்ம வந்து டிம்பருக்குள்ளே வளர்த்தோம்னா பாதுகாப்பாக இருக்க முடியும். இது ஏற்கனவே டிம்பருக்குள்ளே வாழை வளர்த்த விவசாயிகள்லாம் அவங்களோட அனுபவத்தை சொல்கிறாங்க. இந்த விஞ்ஞானி வந்து டெக்னாலஜி சொல்கிறாரு. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா கிழங்கு வகைகள், மத்திய கிழங்குகள் ஆராய்ச்சி நிறுவனங்கிறது திருவனந்தபுரத்தில் இருக்குது. இது தேசிய அளவில் ஒரே நிறுவனம் தான் இருக்குது. அவங்க 71 வகையான கிழங்குகளை வந்து கன்சர்வ் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தெரிஞ்ச கிழங்குன்னா உருளைக்கிழங்கு தெரியும், சில வந்து சக்கரவள்ளி கிழங்கு தெரியும், அடுத்து வந்து மரவள்ளி கிழங்குன்னு தெரியும். ஆனால் அவங்க 71 கிழங்கு வச்சுருக்காங்க. எல்லாமே சத்து மிகுந்த பாரம்பரிய கிழங்குகள். அதில் ஒரு கிழங்கு பார்த்தீங்கன்னா விட்டமின் ஏ அதிகமாக இருக்குன்னா பீட்டா கரோட்டின் அதிகமாக உள்ள ஒரு சக்கரவள்ளி கிழங்கு அறிமுகப்படுத்திருக்காங்க. நம்ம சக்கரவள்ளி கிழங்குனா ஒயிட்டாக தான் இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் உள்ள பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலரில் கேரட் மாதிரி இருக்குது. இது நம்மளுடைய பாரம்பரிய கிழங்கு தான். இதை எடுத்து அவங்க ப்ரொமோட் பண்ணி இதை மால் நியூட்ரிஷனுக்காக பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியாவில் வந்து ஸ்கூல்லேயே இதை கொடுக்குறாங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த வகையெல்லாம் அவங்க அறிமுகப்படுத்துகிறாங்க. இந்த கிழங்குகள் ஆராய்ச்சி நிறுவனம் வந்து இந்த கிழங்கெல்லாம் டிஸ்பிளே பண்ணி விவசாயிகள் இது எப்படி உற்பத்தி பண்ணி வெற்றிகரமாக அறுவடை பண்ண முடியுங்கிறத அந்த தொழில்நுட்பத்தை வந்து 2 விஞ்ஞானிகள் வந்து பேச போகிறாங்க. இப்படி ஒரு 4 தேசிய ஆராய்ச்சி நிறுவனங்கள், 7 மாநில முன்னோடி விவசாயிகள், அது மட்டும் இல்லாமல் மாடி தோட்டத்தில், வீட்டு தோட்டத்தில் இந்த உணவு காடு பண்ணவங்க, இவங்கெல்லாம் வந்து இது ஒரு மிகப்பெரிய திருவிழாவாக எடுத்துகிட்டு போகிறாங்க. இவங்க எல்லாருமே வந்து அவங்களுடைய பழங்களை வந்து காட்சிப்படுத்துகிறாங்க. இன்றைக்கி 37 மாவட்டத்தில் எது சிறப்பான பழமாக இருக்கோ அதை அங்கே டிஸ்பிளே வைக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ IIHRல வந்து கிட்டத்தட்ட 300 வகையான மாம்பழத்தை அவங்க டிஸ்பிளே பண்ணிட்டு இருக்கிறாங்க. 100 வகையான பலாப்பழத்தை அவங்க டிஸ்பிளே பண்ணுறாங்க. 100னா 100 வெரைட்டிஸ் டிஸ்பிளே பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி வாழையில் வந்து பார்த்திங்கன்னா 100 வகையை வந்து அவங்க டிஸ்பிளே பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து பாரம்பரியத்தில் கிட்டத்தட்ட 125 வகையான வாழை இருந்துச்சு. அது நிறைய விஷயங்கள் அழிஞ்சிக்கிட்டு இருக்குது. அதெல்லாம் மீட்டுருவாக்கம் பண்ணுற நோக்கத்தில் இந்த திருவிழா நடக்குது. இது வந்து ஒரு பக்கம் வந்து விவசாயிகளுக்கு பொருளாதார ரீதியாக அந்த முக்கணிகளை, பழ வகைகளை வந்து எப்படி அடுத்த கட்டத்தை எடுத்துகிட்டு போகிறது, இன்னொரு வகையில் வந்து விவசாயிகளுக்கு இது உங்க சொல்கிறோம். அதேமாதிரி பொதுமக்களுக்கு அவங்க நேரடியாக வந்து கலந்துக்கிட்டாங்கன்னா இயற்கை முறையில் உற்பத்தி பண்ணுற பழங்களையோ காய்கறிகளையோ அரிசியோ அவங்க நேரடியாக வாங்கிட்டு விவசாயிகளோட தொடர்பு ஏற்படுத்திட்டு போக முடியும். இன்றைக்கி தெரியும் உங்களுக்கு எல்லாமே மார்க்கெட்டில் இருக்கிற எல்லா பழமுமே விஷமாக இருக்குது. மருந்தடிக்காமல் எந்த பழமுமே கிடையாது. பூக்கிறதுக்கு, காய்க்கிறதுக்கு, இதுக்கு பிஞ்சு கொட்டாமல் இருக்கிறதுக்கு, பழுக்கிறதுக்கு, பழுக்க வைக்கிறதுக்கு கூட மிஷின் இது வைக்கிறாங்க, கெமிக்கல் வைக்கிறாங்க. இன்றைக்கி வாழைப்பழத்தை தண்ணியில் முக்கி ஒரே கலரில் வருது. அப்படியெல்லாம் பழுக்காது. மாம்பழம் ஒரே கலர்லாம் இருக்கவே இருக்காது. அது மெல்ல மெல்ல தான் பழுக்கும். ஆனால் இன்றைக்கி ஒரே கலர் வரணுங்க தான் ரசாயனத்தை பயன்படுத்தி தான் இன்றைக்கி மார்க்கெட்டில் இருக்குது. ஆனால் இந்த ப்ரோக்ராமுக்கு வந்தாங்கன்னா ரசாயனம் கலக்காத இயற்கை முறையில் உற்பத்தி பண்ண மா விவசாயிகள், பலா விவசாயிகள், வாழை விவசாயிகள் நேரடியாக வர்றாங்க. அது மட்டும் இல்லை, நிறைய உணவுப் பொருட்களை உற்பத்தி பண்ணுற அரிசியிலேருந்து சிறுதானியங்கள்லேருந்து எல்லாத்தையும் உற்பத்தி பண்ணுற விவசாயிகள் வந்து தன்னுடைய பொருளை வந்து அங்கே காட்சிப்படுத்த போகிறாங்க. அவங்களோட தொடர்பை ஏற்படுத்திக்கிட்டு ஆரோக்கியமான உணவை வந்து மக்கள் சாப்பிட்றதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும் இந்த திருவிழாங்கிறது. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு தென்னிந்திய அளவில் நடக்குது. இது எதிர்காலத்தில் தேசிய அளவில் நடத்துறதுக்கு நம்ம பிளான் பண்ணிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி ஒரு நாள் இந்த வருஷம் பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்த ஆண்டுலேருந்து 2 நாள் திருவிழாவை அதை நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்கோம். இதுக்கு நீங்கள் எல்லாருமே ஆதரவு கொடுத்து இந்த மக்களுக்கு இந்த செய்தியை கொண்டு போய் மக்கள் வந்து இதை இந்த திருவிழாவில் கலந்துக்கிட்டு பயன்பெறணும்னு கேட்டுக்கிறோம். அது மட்டும் இல்லை, மாவில் நிறைய வெரைட்டி இருக்குது. அந்த இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, மியாசாய்க்குன்னு ஒரு மேங்கோ வந்து 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா போகுதுன்னா பத்திரிகையில் படிச்சிருக்கீங்க. ஒரு மாங்கன்று 3000 ரூபா விற்கிது. நம்ம அது வந்து 300 ரூபாய்க்கு கொடுக்குறது நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கோம் இந்த ப்ரோக்ராமில். இதெல்லாம் பொதுமக்களும் விவசாயிகளும் பயன்படுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தால் கேட்கலாம். சார் வந்து ஹரிதாஸ், இவங்க பலாவில் 10 ஆண்டுகளாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க வந்து முன்னாள் வேளாண்மைத்துறை அதிகாரி. இவங்களுக்கு வந்து பண்ருட்டி சொந்த ஊர். அவங்களுக்கு வந்து பலா மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து பலா மட்டும்தான் பேசுவார். ஏன்னா அதில் அப்படியே ஊறி போயிருக்கிற பலா தான் வந்து விவசாயிக்கு வந்து ஒரு எதிர்காலத்தை கொடுக்குற ஒரே கனி பலா தான். அது எல்லாமே கிடைக்கும், பலாவை நட்டாலே போதும்னு சொல்லுவாங்க. அவங்க தங்களுடைய கருத்துக்களையும் சொல்லுவாங்க. இப்போ பேசுங்க சார், உங்களை அறிமுகப்படுத்தி பேசுங்க.
வணக்கம். வணக்கம். என் பேர் ஹரிதாஸ். கடலூர் மாவட்டத்தில் பண்ருட்டி தாலுக்காவில் பத்திரக்கோட்டைன்ற கிராமத்தில் ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்து வேளாண்மை துறையில் ஒரு 34 ஆண்டு காலம் மாவட்ட அதிகாரி அளவுக்கு வேளாண்மை துணை இயக்குநராக பணிபுரிந்து 25 ஆண்டு காலமாக பலா வந்து ஒரு பிரதான உணவுப் பயிர், மரப்பயிர், தீவனப்பயிர் எல்லாத்தையும் தரக்கூடிய பயிர் அப்படின்றத கையில் எடுத்துக்கிட்டு இந்த பலாவை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்துட்டா இன்றைக்கி இருக்கக்கூடிய சவால்கள், எதிர்காலத்தில் வரக்கூடிய சவால்கள் அத்தனைக்கும் அந்த ஒரு மரம் மட்டுமே, பலா மட்டுமே அத்தனைக்கும் தீர்வாகும் அப்படின்றது என் மனசில் பட்டதால் அந்த பலாவில் ஒரு சிறந்த ரகத்தை விவசாயிகளுக்கு கொடுக்கணும் அப்படின்றதால 100 வகை பலாவை தற்சமயம் என்கிட்ட 150 வகை ரகங்கள் என்கிட்ட ஜேம் பிளாஸ்ன்னு சொல்கிறத நான் பயிரிட்டு வரேன். அதில் காய்க்கக்கூடியது இப்போ 75க்கு மேலே காய்ச்சிக்கிட்டு இருக்குது. அதில் சிறந்த ரகம்னா என்ன, 2 போகம் காய்க்கணும். இன்றைக்கி இலங்கையில் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு 1 லட்சம் மரங்கள் இருக்குன்னா அதில் வந்து ஒரு 35% 2 போகம் காய்க்கும். அப்போ அவங்க எப்போ சாப்பிடணும்னு நினைக்கிறாங்களோ அதை வந்து அவங்களுடைய பழக்க வழக்கம் என்னென்னா அந்த பழக்க வழக்கத்தை இங்கே கொண்டு வரணுன்றது என்னுடைய நோக்கம். அங்கே என்ன பழக்க வழக்கம்னா பலாவை சுளையாக மட்டும் சாப்பிட மாட்டாங்க. தினசரி உணவில் இல்லை வார உணவில் ஒரு கறியாக பயன்படும். தினசரி மற்ற கத்திரிக்காய் மற்ற கறிகளுக்கு பதிலாக கொத்துக்கறியாக எல்லா கடையிலுமே விற்கக்கூடியதும் அனுபவிக்கக்கூடியதும் சாப்பிடக்கூடிய நிலையில் அங்கே இருக்குது. அந்த நிலைப்பாடு நம்ம தமிழ்நாட்டில் வரணும். நம்மகிட்ட என்னென்னா ஒரு 2% தான் வந்து அந்த 2 போகம் வருஷம் பூரா காய்க்கக்கூடிய ரகங்கள் இருக்குது. இதை மேம்படுத்தி விவசாயிகளை கொண்டு போய் சேர்த்தால் உற்பத்தி 2 மடங்காகும், லாபம் 3 மடங்கு 5 மடங்காகும், அதை மதிப்பு கூட்டினா 10 மடங்காகும் அப்படின்னு ஒரு சின்ன புஸ்தகம் 2006 எழுதினேன். பாருக்குள்ளே நல்ல மரம் பலாமரம் அப்படின்ட்டு. அந்த தலைப்பு பார்த்தாலே உங்களுக்கு ஒத்த வரியில் பலாவினுடைய அருமை தெரியும். இந்த உலகத்தில் 2.5 லட்சம் தாவரங்கள் இருக்குது. இந்த மனித உயிரினங்கள் எல்லா உயிரினங்களுக்கும் சாப்பாடு கொடுக்கறது யாருன்னா அந்த தாவரங்கள் தான். அந்த தாவரத்தை சாப்பிட்டு தான் மிருகங்கள் வந்து நமக்கு பால் கொடுத்தாலும் முட்டை கொடுத்தாலும் இல்லாமல் மற்ற சாப்பிட தானியம் கொடுத்தாலும் கிழங்குகள் கொடுத்தாலும் எது கொடுத்தாலும். இதில் தலையாயது மரங்கள்னு பார்த்தோம்னா ஒரு ஆயிரக்கணக்கான மரங்கள், அதில் பழமரங்கள் ஒரு நூற்றுக்கணக்கில் இருக்குது. அதில் தலை சிறந்தது பலா அப்படின்றது வெளியில் சொல்கிறதுக்கு யாரும் வந்து புரிஞ்சுக்கிறதுக்கோ இல்லை. யாரோ ஒரு சிலர் பயிரிடுறாங்க, அனுபவிக்கிறாங்க. அது வந்து எல்லாரும் கைக்கும் கிடைக்கணும் அப்படின்றது என்னுடைய சிந்தனை. ஏன் அண்டை மாநிலம் கேரளா, நம்மளோட 3ல் 1 பங்கு தான் உங்களுக்கு வந்து சாகுபடி பரப்பு, நிலப்பரப்பு. அங்கே 1 லட்சம் ஹெக்டேர் சாகுபடி ஆகுது. நம்மக்கிட்ட 4000 ஹெக்டேர். அப்போ அப்படியே ஒப்பிட்டுப்பாங்க ஒரு நிமிஷம். அவங்களோட 25 மடங்கு குறைவான சாகுபடி பரப்பு. அவங்களுக்கு ஏன் நம்மளை விட 3 மடங்கு 4 மடங்கு மழை பெய்யுது? அப்போ சுற்றுச்சூழலுக்கு பாதுகாப்பு மரங்கள், மரங்களே இருக்கக்கூடிய பால் இருக்கக்கூடிய பலாமரம். இந்த மரம் நம்மக்கிட்ட விளைஞ்சதுன்னா சுற்றுச்சூழல் மேம்படும். அது மட்டும் இல்லை, உணவு காடுன்னு இப்போ அந்த வார்த்தை எல்லாரும் சொல்ல ஆரம்பிக்கிறோம். காடு வளர்த்தால் மரம் மட்டும் கிடைக்கும், வீடு கட்டலாம், காசு கிடைக்கும். வாழ்வாதாரம்னா என்ன? முதன்மையானது உணவு, ரெண்டாவது பொருளாதாரம், அது கூடவே ஆரோக்கியம். இது அத்தனையும் ஒத்தையாக பலாவை பயிரிட்டோம்னா 4 ஆண்டுகள் பிறகு ஒரே ஒரு ரூபாய் அல்லது 100 ரூபாய் செலவு பண்ணி ஒத்த கண்ணை வச்சோம்னா 1000 ஆண்டுகள் அந்த பலா வந்து உயிரோடு இருக்கும். ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு மேலே வாழ்ந்திருக்கக்கூடிய மரங்கள் இப்போ இருக்குது. இது வந்து எந்த குடும்பத்தை சேர்ந்தது பலா அப்படின்னா ஆலமரம், அரச மரம், அத்தி மரம், மல்பெரி மரம், அதில் ஒன்று பால் மரம். ஆனால் இந்த 5 மரத்துலையுமே தலை சிறந்ததுன்னா பலா தான். அதில் கிடைக்கக்கூடியதை விட இது ஓல் ஃபுட்டுன்னு சொல்லுவோம், ஸ்டேபிள் ஃபுட்டுன்னு சொல்லுவோம். இன்னைக்கு உலகத்தில் கொண்டாடப்படக்கூடிய சூப்பர் ஃபுட்டு ஒரு 25க்கு மேலே இஞ்சி சொல்லுவோம், மஞ்சள் சொல்லுவோம், அதெல்லாம் இம்யூனிட்டி இருக்குன்னு சொல்லிட்டு பூண்டு சொல்கிறோம். காய்கறியில் வந்து நம்ம வந்து பீன்ஸை சொல்லுவோம், அசைவ உணவில் முட்டையை சொல்லுவோம். இந்த மாதிரி ரகத்தில் தலை சிறந்த உணவு, தலை சிறந்த சைவ உணவு, அசைவ உணவுக்கு மாற்றாக கிடைக்கக்கூடியது. இன்றைக்கி வந்து எல்லா இடத்துலையுமே இப்போ பலா பிரியாணி பிரபலமாகிட்டு இருக்கு. நீங்கள் பார்க்கலாம், பெரிய செல்வந்தர் வீட்டு விசேஷங்கள் இருக்குது. இப்படி கிடையாது. சிலோனில் எடுத்துக்கிட்டிங்கன்னா, கேரளாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா பலா இல்லாமல் விருந்தில்லை. ஒரு விருந்தினர் போனால் ஒரு பலா பப்படம் இருக்கணும், அதில் செய்யக்கூடிய அப்பளம் இருக்கணும், இல்லை பலாவில் செய்யக்கூடிய கறி இருக்கணும், அல்லது பிரியாணி. அப்படி ஒரு வாழ்க்கை முறை அங்கே. இன்றைக்கி இந்தியாவிலேயே இருக்கக்கூடிய அத்தனை மாநிலத்திலும் ஹெல்த் இண்டெக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. சுகாதார குறியீடில் யார் முதன்மைன்னா கேரளா. காரணம் என்னென்னா, அவங்களே வீட்டில் வளர்க்கக்கூடிய மருந்தடிக்காத பலவித காய்கறிகள் கிழங்குல இந்த பலா இடம் பெறுது. அதை ஒரு வருஷம் சேமித்து வைக்கிறது அவங்களுக்கு தெரியுது, நுணுக்கம் இருக்குது. துண்டு துண்டாக வெட்டி 10% உப்பு கரைசலை ஒரு பேரல்லையே குடத்துலையே அடைச்சி வச்சுட்டு துணியை கட்டி வச்சுட்டாங்கன்னா ஒரு வருஷத்துக்கு அப்புறமும் எப்போ வேணும்னாலும் எடுத்து 1 மணி நேரம் பச்சை தண்ணியில் ஊற வச்சு எடுத்து நீங்கள் பொரியல் செய்யலாம், பிரியாணி செய்யலாம். இப்படி அவங்களுக்கு வந்து கிடைக்காத காய்கறிகளுக்காக ஏங்குவதில்லை, கிடைக்கும்போது அதை வந்து சேமித்து வைக்க பழகிருக்காங்க. இந்த பழக்கங்கள்லாம் தமிழ்நாட்டில் விழிப்புணர்வு ரொம்ப ரொம்ப சொற்பம். பண்ருட்டில் எடுத்துட்டிங்கன்னா குழம்புல அந்த பலாக்கொட்டை போடுவாங்க, பொரியல் பண்ணுவாங்க, கொஞ்சம் சில பேர் இப்போ பிரியாணி பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. புதுக்கோட்டையில் சாம்பார் போடுவாங்க, அது கூட பண்ருட்டில் செய்ய தெரியாது. சின்ன சின்ன பலாக்கறி துண்டாக மாற்றி பிஞ்சை வந்து சாம்பாரில் போடலாம். இந்த செய்தி எத்தனை பேருக்கு தெரியும்?
பலாவில் 600 வகை பண்டங்களை ஒரு கர்நாடகாவில் ஒரு அம்மையார் செஞ்சு அவங்களுக்கு அவார்டு கொடுத்துருக்காங்க. கேரளாவில் 300க்கும் மேற்பட்ட பண்டங்களை 3 நாள் தொடர்ந்து செஞ்சு அவங்களுக்கு ஒரு அவார்டு வாங்கியிருக்காங்க. அதாவது பலாவுக்கு இணையான உணவு தரக்கூடிய ஒரு சிறந்த பயிர் எதுவுமே இல்லைன்றது இந்த இப்போ பதிவு. அதில் வந்து இப்போ ஸ்டேபிள் ஃபுட்டுன்னு என்ன இருக்குன்னா, கோதுமை இருக்குது, சோளம் இருக்குது, அரிசி இருக்குது. எந்த ஒரு பழத்தையாவது முழு உணவாக சாப்பிட முடியுமா? 3 வேளையும் சாப்பிட்லாம், 100 நாளும் சாப்பிட்லாம். உங்கள் உடம்புக்கு ஆரோக்கியம் கொடுக்கும் வழியே உடம்பை கெடுக்காது. அப்படின்னு பார்க்கும்போது எல்லாவற்றிலும் முதன்மையானது பலா. இப்போது நம்ம ஈஷா கூக்குரல் இயக்கம் அவங்களுடைய பணி வந்து ஒரு மகத்தான பணி. மரங்களை வந்து வெட்டிக்கிட்டு இருக்கோம் பல காரணங்களுக்காக. வீடு கட்டுறதுக்கு, ரோடு போடுறதுக்கு, தொழிற்சாலை அமைக்கிறதுக்கு பல நூறு ஏக்கரை அழிச்சிக்கிட்டு இருக்கோம். 33% காடு இன்றைக்கி 19-20 இருக்குது. அந்த காட்டினுடைய, அதாவது ஒரு மரத்தை வெட்டும்போது என்ன இழப்பு ஏற்படுது? ஒரு நிமிஷம் யோசித்து பாருங்கள். ஒரு மரத்தில் 100 கிளை இருக்கும், அதில் உபக்கிளைகள் ஒரு 10னா ஒரு 1000 இருக்கும். ஒரு சிம்பிள 10, சில லட்சங்கள் இலை இருக்கும். ஒரு செடியை நட்டிங்கன்னா அதில் 10 இலை இருக்குல்ல, 20 இலை இருக்கும். அதை ஈடு கட்டணும்னா 1000 மரங்கள் நட்டாலும் அதிலிருந்து உற்பத்தி ஆகி 10 ஆண்டுகளாலும் அந்த செய்யக்கூடிய பணி, அந்த சுற்றுச்சூழலை சரி அந்த சமன்படுத்தக்கூடிய பணியை செய்ய முடியாது அப்படின்றது இந்த பதிவு. அதனால் மரங்களை வெட்டுறதுக்கு மாற்று மரங்களை நடுறதுக்கான உறுதுணையாக இருக்கிற கூக்குரல் இயக்கத்தில் ஒரு 19 பல ஆண்டுகளாக அவங்க பண்ணிகிட்டு இருக்கிறது மரங்களை போடுங்க, நிழல் தரும் மரங்கள், தடி தரும் மரங்கள், வீடு கட்டுறத பண்ணிகிட்டு இருந்தாங்க. கடந்த ஆண்டு ஒரு செமினார் கருத்தரங்கம் நடத்தும் போது பலாவும் சேர்த்து நம்ம தோட்டத்தில் நடத்தினாங்க. அப்போது உணவு காடு, காடுன்னா என்ன? அந்த காடும் வளர்க்குறோம், மரமும் வளர்க்குறோம், அது வீடு கட்ட உதவும், தீவனமாக உதவும். அதிலிருந்து 300 வகையான பண்டங்கள் கிடைக்கும். அதில் தலை சிறந்தது பலா. மாமரம் இருக்குது, மாம்பழத்தை சாப்பிடலாம். முழு உணவாக சாப்பிட முடியுமா? முழு உணவாக சாப்பிட்டுக்கிட்டே வாழ்க்கையை கடத்தக்கூடிய இலங்கை பல நாடுகள் இருக்குது. பிலிப்பைன்ஸ், இந்தோனேஷியாலாம் அவங்க ஒரு 10% உணவு எடுத்துக்கிறாங்க, வியட்நாமில் எடுத்துக்கிறாங்க. இந்த விழிப்புணர்வே தமிழ்நாட்டில் இல்லை. அது உங்கள் மூலமாக வரணுன்றதால அவங்க கூட நான் கலந்துருக்கேன்.
ஓகே, நான் வேறு ஏதாவது கேள்வி இருக்குதா?